அப்படியே ஒரு என்ன சொல்கிறது.
Yeah.
Hi my families, நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Rubi style. இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால், இன்றைக்கி ஒரு Shopping vlog தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்தடுத்து வந்து கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அடுத்தடுத்து வந்து ஃபெஸ்டிவல் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின நாள். பாப்பா ஸ்கூலில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்காக பாப்பாவுக்கு வந்து காஸ்டியூம் எல்லாம் என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே இது கொடுத்துருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டு, அதுக்கு மேட்சாக ஜீனு, ப்ளூ கலர் ஜீனு, அப்புறம் கையில் போடுறது அந்த அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே போய் வாங்க போகிறோம், இந்த கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் திருப்பூராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ, ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு கடை தானா, அதில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அங்கே போய் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ இது மட்டும் இல்லை, நாளைக்கு பாப்பா அங்கே போய் என்ன செலிப்ரேட் பண்ணுறா, என்ன ஸ்பீச் பண்ண போகிறா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மறுநாள் கிருஷ்ண ஜெயந்தி, பாப்பாவுக்கு கிருஷ்ணன் வேஷம் போடுறதா ராதை கெட்டப் போடுறதா அப்படின்னு தெரியல. அதுக்குமே காஸ்டியூம் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாகவே Shopping vlog, எங்கே எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். பாப்பா வந்து அம்மா கிட்ட தான் இருக்கா. போகிறப்போவே பாப்பாவை கூட்டிகிட்டு, ஏன்னா எப்போவுமே ஸ்கூல் முடிஞ்சு வந்து அம்மா கிட்ட இருப்போம். அப்புறம் நாங்கள் ஒரு அஞ்சு மணி போல் எப்போவுமே போய் ரெகுலராக கூட்டிகிட்டு வருவோம். இப்போ அதனால் போகிறப்ப அவளை கூட்டிக்கிட்டு அப்படியே அவளுக்கு என்ன ட்ரெஸ் வாங்கலாம், எங்கே போய் வாங்குகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒன் வீக் முன்னாடியே நம்ம ஆர்டர் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா ஏதாவது ஒரு விசேஷம் வருதுனால ஒன் வீக் முன்னாடியே ஆர்டர் பண்ணி கைக்கு வர வச்சு நீட்டாக இது பண்ணிடுவோம். இந்த வருஷம் நாங்களும் ரொம்ப ட்ராவலிங்கில் இருந்தோமா, அதனால டைம் கிடைக்கல. நாளும் சீக்கிரமாக போயிருச்சு, பக்கத்துலேயே வந்துருச்சு. அதனால கடையில் போய் தான் எடுக்க வேண்டியதாகிருச்சு. ஆனால் போன வருஷம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருந்தோம். அது வரப்போ கொஞ்சம் சின்ன சைஸ் ஆயிருச்சு. அதனால இந்த வருஷம் அது போட்டால் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால தான் சரி நேரில் போய் நம்ம பாப்பா அளவு வச்சு கரெக்டாக வாங்கிடலாம். இந்த தடவை எடுக்கிறப்போ ஒரு இன்ச்சு பெருசாக எடுத்தால் நெக்ஸ்ட்டு அடுத்த வருஷம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல. மேக்ஸிமம் இன்றைக்கே வந்து நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. உங்கள் ஸ்கூலில் இன்றைக்கி பண்ணீங்க பண்ணாங்களா? உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் எந்த மாதிரி ராதை கெட்ட போட்டிங்களா? கிருஷ்ணன் ரொம்ப பொம்பளை பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருந்தாலுமே கிருஷ்ணன் வேஷம் தான் போடுவோம். ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு வர. அதுக்கு கொஞ்சம் வளர்ந்தா தான் அடுத்து ராதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பாப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் வரைக்கும் கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டோம். இந்த வருஷம் விவரம் ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்களா, அதனால அங்கே போயிட்டு ராதையா கிருஷ்ணரான்னு கேட்டால் அவங்க விருப்பம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா விவரம் தெரியாத வரைக்கும் நம்ம என்ன கெட்ட போட்டாலும் வாங்கிக்குவாங்க, போட்டுக்குவாங்க.
ஆனால் நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் ஆசைப்படுறது கிருஷ்ணருக்காக தானே. பொன் குழந்தையா இருந்தாலுமே ஒரு நாலு வயசு வரைக்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டு தான் அழகு பார்ப்போம். கொஞ்சம் வளர்ந்து முடியெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே ராதை கெட்டப் போட ஆரம்பிப்போம். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன கெட்டப் போட்டு விட்டீங்க, இல்லை வீட்டில் என்ன பண்ணுனீங்க, ட்ரெஸ் எல்லாம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆன்லைனில் வாங்குனீங்களா, அது கரெக்டாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த வருஷம் அதை நம்ம இது பண்ணிக்கலாம். தூங்குறா.
பேக்கெல்லாம் வேண்டாம் மாமா, பேக்கெல்லாம் வேண்டாம்.
என்னம்மா? ம் எங்க சார் செப்பல் கீழே விழுந்துருச்சு.
அப்படியா? மத்தியானம் வந்து கூப்பிட்டு பண்ணுவாங்க.
ம் இல்லை இல்லை உள்ள நம்மளும் வர சொல்லியிருக்காங்க.
ம்,
பேரண்ட்ஸு, கிராண்ட் மதர்ஸு, கிராண்ட் பேரண்ட்ஸு யாருனாலும் வரலாமா?
அப்படியா?
ஒன்பது மணிக்கு பார்த்துட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு கூட்டிகிட்டு போயிடலான் இருக்காங்க.
ம், அதுதான் கேட்டேன்.
ம்
அப்போ சாப்பாடு வேண்டாம் இவளுக்கு.
வேண்டாம்.
ம்,
தெரியல இவங்க தருவாங்களா நாளைக்குன்னு தெரியல.
தெரியல.
நான் காலையில நம்ம சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போகணும். நாளைக்கு தலையோட போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராயபுரம் வந்துட்டோம். காதர்பேட்டை காதர்பேட்டை திருப்பூர்ல ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம் இந்த இடத்த. காதர்பேட்டை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டிஷர்ட் எல்லாமே இங்கே தான் குடோன் கணக்கில், கிலோ கணக்கில், லிட்டர் கணக்கில் லிட்டர் கணக்கில் டிஷர்ட் கிடைக்குமா சாய்?
கொடுக்குறேன்.
ஆனால் இங்கே கிடைச்சாலும் கிடைக்கும். அந்த மாதிரி திருப்பூர்னாலே சொல்லுவாங்க காதர்பேட்டையில் பேட்டையில் போனால் டிஷர்ட் வேறு ரேட்டு கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான இடம். இப்போ அங்கே தான் பாப்பாவுக்கு. இதில் வேற கலர் இல்லைங்களா?
அது ஒயிட் வேற கலர்னு இப்போ கருப்பு காட்டுங்க. இதில் வேற கலர் இருக்கு.
சரி, இன்னொன்று கொடுங்க, ஒன்று.
அப்போ எஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இது வச்சு பாரு.
ஆமாம், என்ன வேணுங்க? டீஷர்ட் எதாவது வேணுங்க?
இதில் ஒரு பீஸ் போடுங்க.
ஆமா.
ம் ஓகேவா?
இது பாருங்க, இந்த மாதிரி சின்னது நல்லா இருக்கு.
ம்
ஆனா இது வேணாம், இது மாதிரி தான்.
புரியுது. நான் உனக்கு எடுக்கலான்னு எடுத்தா இது மாதிரி தான் வேணும்.
அது சிறுசு இருக்குங்க மேடம். அது வேண்டாம், அது
ஆ சரி சரி ஆ சரி. இது எவ்வளோ?
அது நூறுரூபாங்க. எல்லாமே நூறுரூபாங்க.
அவங்க எடுத்துக்கலாம், யூஸ் ஆகும்.
அது சரியா இருக்குங்க. ரெண்டாவது
தேசிய கொடி போட்டிருக்கிற சைஸ்.
ஆமா, இதுதான்.
இது வீட்டுக்கு போட.
ஓகே.
ம்
ஆமா, அதுவும் அங்க பிங்க் கலர்ல இருக்கு அது.
கலர் வேணும். கொடி போட்டது வேணுங்களா?
பொடி போட்டது.
ஒன்று தான் இருக்குங்க, எல்லாமே போயிடுச்சு. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. அதில் கூட
இது மூணு ஓகேக்கா.
இது போட்டுங்க.
எல்லாமே ரேட் அதிகம் அங்கே. வா போகலாம்.
இதுல ஒரு நாலு கொடுங்க. அந்த நாலு இதுல மூணு கொடுங்க.
இது ஒன்று கொடுத்துட்றேன்.
ரெட்டு இந்த ரெட் கலர்ல போயிடும்.
எத்தனை மணி எடுக்கிற?
மூணு நூறு, அது நாலு நூறு போதும். அப்புறம் அழுக்காக அழுக்காக மாத்திக்கிட்டே இருப்போம்ல அந்த இடத்துல.
போ
தூக்கத்திலே இருக்கா.
போகலாம். ம்
திருப்பூர்ல இந்த இடம் மட்டும் அவ்வளோ டிராஃபிக் ஆகும் எப்பவுமே சரி. இது விசேஷ நாளுன்னு இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த ஏரியாவில். இது எந்த ஏரியா மாமா?
சிவா டெக்ஸ்.
சிவா டெக்டைல்ஸ் அந்த ஷாப் பக்கத்தில் அவ்வளோ டிராஃபிக் இருக்கும்.
நார்மல் பாக்கெட் இருக்காம நார்மல்
சின்னதை எடுத்தா இடுப்பு பத்தாது.
இதுக்கு மட்டும் ரைட்டாக இருக்குமா தெரியல, போட்டு பாரு.
இடுப்பு கரெக்டாக அது கேட்குறாளா? ஃபைனலாக நம்ம ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட்டோம். ஷாப்பிங்னா பெருசாக இல்லை, பாப்பாவுக்கு T-shirt blue colour jean வாங்கியாச்சு. அது போக கிருஷ்ணர் காஸ்டியூம், ராதை காஸ்டியூம் தான் பெரிய குழந்தைகளுக்கு இல்லைன்ட்டாங்க. சரி அது நம்ம நாளைக்கு கூட இன்னொரு கடையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இனி போகிறப்போ ஒரு நல்ல இடமா பார்த்து நமக்கு பிடிச்ச இடமா பார்த்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான். என்ன சாய்ச்சி? ம் ஓகே சொல்லிட்டாங்க. அப்படியே இந்த கடையில் சுட சுட இட்லி, அப்படியே ஒரு என்ன சொல்கிறது பூண்டு தோசை ஒன்று தருவாங்க. அப்போ அதுக்கு ஈடு இணையே இல்லை, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
எது சாம்பார்?
ம்
எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு வந்தாச்சு.
என்னாச்சு? தோசை கீழே போட்டியா? இட்லியா?
கிக்கி
சரி பரவாயில்ல, இருந்தா அதை எடுத்துக்கோ.
இட்லி ஒன்று சொல்லட்டா?
வேணாம்.
ஏன் இது தோசை போடுவாங்க.
தோசை
தோசை தோசை தோசை.
டேஸ்ட் பண்ண பாரு.
ஆ
தோசை டேஸ்டி.
தோசை டேஸ்டியா?
அம்மா,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு ஃபேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஒரு கடையில் தான் போய் எடுத்தோம். ஏன்னா அவளுக்கு வந்து அவா செட்டில் வந்து கிடைக்கவே இல்லை. அதனால பாய் செக்ஷனில் போய் அவளுக்கு ஜீன் எடுத்தோம். கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சு. அதை எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வரப்போ பார்த்தீங்கன்னா பசி தாங்கலை பாப்பாவால். மணி எட்டரை ஆயிருச்சு. உடனே சாப்பிட்டுட்டு போயிடலாம். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஒரு கடை தான், வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். என்ன சாய், வீட்டில் ஆயா சுட்டு கொடுத்தா எப்படி இருக்கும் தோசை,
ஆமா, அது மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு இதில் திருப்தியாக சாப்பிட்டோம். நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டே நூற்றி தொண்ணூறுரூவா எழு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வந்துச்சு. ஆனால் வயிறு ஃபுல்லாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி தோசை இதெல்லாமே சாப்பிட்டோம். திருப்தியாக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்ச்சி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா பாப்பா நாளை ஸ்கூலுக்கு காலையில் எப்படி கிளம்பி போகிறான், அங்கே போய் என்ன ஸ்பீச் பண்ணுறா, ஸ்பீச் பண்ணிடுவா தானே, நாளைக்கு ஸ்பீச்சுக்கு ரெடியாக இருக்கா, அங்கே போய் என்னென்ன பண்ணுறா அப்படிங்கிறத நாளைக்கு இன்னொரு கண்டினியூ வீடியோ பார்க்கலாம்.
நான் பண்ணிடுவேன்.
இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆகுது. இப்போ தூங்கினா தான் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்கூலில் கொடியேற்றதுக்கு நம்ம ரெடி ஆயிடணும். அந்த வீடியோலாம் நாளைக்கு பார்க்கலாம். இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில்
ம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
பெல் பட்டனை
கை கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
இனிமேல் நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். Okay friends, good night.
Bye.